இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, வருடத்தோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்தோட முதல் நாள்லேயே வந்து விண்வெளிக்கு அனுப்பின பிஎஸ்எல்வி ஃபிஃப்டி எயிட் ராக்கெட் மூலிமா விண்வெளிக்கு அனுப்பின xposat அந்த சேட்டலைட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் டீப்பாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
Zero. Plus five seconds.
Bright morning of the New Year's Day made brighter by a majestic liftoff.
Plus ten seconds.
P S L V C fifty-eight carrying India's X-ray polarimetric satellite towards its destination.
Plus fifteen seconds. P two tracking.
जी हाँ, इस वर्ष का प्रथम प्रमोचन Sriharikota के प्रथम।
Plus twenty seconds.
isro நிறுவனம் பார்த்தோன்னா பல சாதனைகளை வந்து கடந்த ஆண்டு செஞ்சுருக்கு. அந்த மாதிரி இந்த ஆண்டோட முதல் நாளே பார்த்தோன்னா விண்வெளியில் ஒரு பிஎஸ்எல்வி ஃபிஃப்டி எயிட் அப்படிங்கிற ஒரு ராக்கெட் மூலிமா xposat அப்படிங்கிற ஒரு விண்வெளியை வந்து விண்வெளிக்கு சேட்டலைட்டை வந்து அனுப்பியிருக்கு. இது எங்கே அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, எதுலேருந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஆந்திர மாநிலத்தில் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஏவுதளத்திலேருந்து அனுப்புனாங்க. கரெக்டாக காலையில் ஒம்பது மணிக்கு அனுப்பப்பட்ட ஒரு ஒரு நிகழ்வு இது, வெற்றிகரமாக அனுப்பப்பட்டது. இதில் என்ன அப்படி சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தோன்னா, இது எதுக்காக அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இது வரைக்கும் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணாத ஒரு விஷயம் போலாரை பற்றியும், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பிளாக் ஹோல் கருந்துளை பற்றியும், அடுத்தது பார்த்தோன்னா நட்சத்திரங்கள், மற்ற நட்சத்திரங்கள் முக்கியமாக நியூட்ரான் நட்சத்திரங்களை பற்றி ஆய்வு பண்ணுறதுக்காகத்தான் இந்த xposat. xposat அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எக்ஸ்ரே போலாரிமீட்டர் சேட்டலைட் அப்படிங்கிறது ஷார்ட் ஃபார்ம் தான் xposat அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சேட்டலைட் அதுக்காக தான் வந்து விண்வெளிக்கு அனுப்பியிருக்காங்க. இது சரியாக காலையில் ஒம்பது மணிக்கு அனுப்பப்பட்டது. இது கூடயே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பத்து சேட்டலைட் அனுப்பியிருக்காங்க. அதில் ஒன்று அப்படின்னு பார்த்தோன்னா, திருவனந்தபுரத்தில் கல்லூரி மாணவிகளால் முழுவதும் தயாரிக்கப்பட்ட ஒரு சின்ன ஒரு சேட்டலைட்டு, வெசாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன சேட்டலைட் வந்து இது கூடயே சேர்த்து அனுப்பியிருக்காங்க. மொத்தம் பதினோரு சேட்டலைட்டோட சுமந்து பிஎஸ்எல்வி ஃபிஃப்டி எயிட் வந்து விண்வெளிக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இது கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஆர்பிட், அதாவது போலார் ஆர்பிட்டில் பார்த்தோன்னா ஃபிஃப் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் தூரத்தில் கொண்டு போய் நிலைநிறுத்தி அங்கேருந்து சேட்டலைட் பிரித்து விடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து படிப்படியாக வந்து செய்யப்படுறத மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தோன்னா isro நிறுவனத்துக்கு பல வெற்றிகள் வந்து அடுத்தடுத்து நடந்தது. அதில் முக்கியமானது நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சது சந்திரயான் த்ரீ. இது எந்த ஒரு நாடுமே வந்து போகாத ஒரு பகுதி, சவுத் போல் பகுதி அருகாமையில் போய் இதை நிலைநிறுத்தினாங்க. நிலைநிறுத்தினது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து ஃபோட்டோஸ் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து அனுப்பப்பட்டு செய்திகள் வந்து உலகம் முழுவதும் வந்து பரப்பப்பட்டது. இது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக அமைஞ்சது. அதுக்கடுத்து Aditya L one Aditya L one அந்த சூரியனுக்கு அனுப்பப்பட்ட ஒரு விண்கலம் அது. அதுவும் வந்து வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா ககன்யான் ககன்யான் திட்டம் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா வெற்றி அடைஞ்சிருக்கு ககன்யான் திட்டத்தில் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி கடந்த ஆண்டில் பார்த்தோன்னா அடுத்தடுத்து வெற்றி முகங்கள் சந்தித்து இந்த ஆண்டில் முதல் நாளே பார்த்தோன்னா நம்ம இப்போ xposat அப்படிங்கிற ஒரு சேட்டலைட்டை வந்து நம்ம P S L V fifty eight rocket மூலயமா நம்ம வந்து அனுப்பியிருக்காங்க. அதுவும் வந்து சக்ஸஸாக கொண்டு போயிருக்காங்க. இதோட வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த xposat அந்த சேட்டலைட்டில் பார்த்தோன்னா ரெண்டு பேலோடு இருக்குங்க. அது ரெண்டு பேலோடு இருக்குங்க. அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா பொலாரிமீட்டர் இன்ஸ்ட்ருமெண்ட் இன் எக்ஸ்ரே அப்படிங்கிறது. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எக்ஸப்ட் எக்ஸப்ட் அப்படின்னு பார்த்தோன்னா எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரோஸ்கிராபி அண்ட் டைமிங். இந்த ரெண்டு பேலோடு பார்த்தோன்னா இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து கேதர் பண்ணுறதுக்காக வந்து செஞ்சுருக்காங்க. இதில் என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோன்னா இது வரைக்கும் இந்தியா வந்து இந்த பகுதிகள் எதுவுமே வந்து ஆராய்ச்சி பண்ணல. போலார் போலாரில் என்னென்ன நடக்குது, என்ன செய்யுது, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்ன அங்கே நிகழ்வுகள் விண்வெளியில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நம்ம இது வரைக்கும் ஆராய்ச்சி பண்ண நம்ம அனுப்புனதே கிடையாது. ஸோ அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தான் இதை அனுப்பியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா பிளாக் ஹோல், அந்த கருந்துளை கருந்துளை வந்து எப்படி ஏற்படுது, எதனால் ஏற்படுது, என்னென்னலாம் வந்து அதனால் வந்து நடக்குது அப்படிங்கிற அந்த விஷயங்களை பற்றி கேதர் பண்ணுறதுக்காகவும், அப்புறம் நட்சத்திரங்கள் நட்சத்திரங்கள் வந்து நட்சத்திர கூட்டங்களை பற்றியும் ப்ளஸ் அந்த நியூட்ரான் நட்சத்திரங்கள் பற்றியும் அதிலிருந்து வரக்கூடிய அந்த மேக கூட்டங்கள், நெபுலான்னு சொல்லக்கூடிய அந்த மேக கூட்டங்களில் இருக்கக்கூடிய நெபுலாவை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகவும், ப்ளஸ் பார்த்தோன்னா தூசு, விண்வெளியில் இருக்கக்கூடிய தூசுக்கள் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகவும் தான் இதை வந்து அனுப்பியிருக்காங்க. இதுக்கான செலவுகள் அப்படின்னு பார்த்தோன்னா மொத்தம் இரநூத்தம்பது கோடி நம்மளுக்கு வந்து இந்த திட்டத்தில் வந்து இந்த xposat இந்த பிஎஸ்எல்வி ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி எயிட்டுக்கு வந்து நம்மளுக்கு செலவாயிருக்கு. இதே ஒரு நோக்கத்துக்காக வந்து நாசாவில் வந்து விண்வெளிக்கு அனுப்பியிருக்கக்கூடிய அந்த சேட்டலைட் அதுக்கு மொத்த செலவு அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிருக்குங்க செலவு. அப்போ நம்ம மிக குறைந்த ஒரு செலவில் நம்ம வந்து அந்த இலக்கடையறதுக்கு நம்ம வந்து மிக விரைவாக நம்ம வந்து இலக்கடையறதுக்கு எல்லாமே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கோம். ஒவ்வொரு திட்டமும் இதே மாதிரி தான். மற்ற நாடுகள் அனுப்பப்பட்ட தொகையை விட, செலவு பண்ணக்கூடிய தொகையை விட நம்ம வந்து மிக குறைவான தொகையில் வெற்றி அடைகிற மாதிரி தான் நம்ம isro நிறுவனம் வந்து ஒவ்வொரு சாதனையாக செஞ்சுட்டு வருது. ஸோ மென்மேலும் வந்து இந்த ஆண்டு முழுவதும் வந்து isroவோட சாதனைகள் வந்து தொடரணும். இந்தியாவுடைய கை வந்து உலகத்தில் உலக லெவலில் வந்து ஓங்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு இந்தியராக இருக்கக்கூடிய நம்மளுடைய கடமையாகவும் நம்மளுடைய ஆசையாகவும் இருந்துட்டு வருது. ஸோ இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வந்து லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். அடுத்த ஒரு பதிவில் நம்ம பார்ப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.